வணக்கம், நான் வினோத் முருகவேல். நான் வந்து நாம் தமிழர் கட்சி உறுப்பினராக தான் இருக்கேன். எந்த பொறுப்புலலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்.
வணக்கம், என் பேர் ஜோஷுவா. நான் திராவிட முன்னேற்ற கழகம் அடிப்படை உறுப்பினராக இருக்கேன்.
இப்போ டிவி நியூஸ் சேனல்லலாம் நிறைய பார்த்துருப்பீங்க டிபேட்ஸ்லாம். அது வந்துட்டு யாருன்னே தெரியாதவங்க மாற்றி மாற்றி அவங்களுடைய கொள்கை அதெல்லாம் பேசிக்குவாங்க. நாங்கள் வந்துட்டு ஒரு நெருங்கிய நண்பர்கள், ஆனால் கருத்தியல் ரீதியாக மோதிக்குவோம் அடிக்கடி. இதை வந்துட்டு பொது தளத்தில் பண்ணலான்றதுக்காக தான் இப்போ நாங்கள் காணொலி பதிவு பண்ணுறோம். என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவருடைய கருத்தை அவர் பதிவு செய்வார். உங்களுடைய கருத்து என்னன்றதை கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
அப்புறம் சொல்லு வினோத், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன். என்ன கதை?
நீ தான் சொல்லணும். உங்கள் அண்ணன் தான் ரொம்ப பிரச்சனை மேலே பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக பர்வீன் அவங்க குழுக்கள் வந்து போயிட்டாங்க. தமிழக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்சியில் அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணுன்னா, இது வந்து நம்ம ஒரு அடிப்படை உறுப்பு உறுப்பினராகவோ இல்லைன்னா வந்து ஒரு மக்கள் மக்கள் பேசும்போது இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த ஆட்சியில் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக சட்டத்தை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறையா திட்டங்கள் தீட்டி இன்றைக்கி ரொம்ப அற்புதமாக வெற்றியாக நடந்துகிட்ருக்கு. முக்கியமாக சொல்லப்போனால் மகளிருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் வழங்குற திட்டங்கள், அதே மாதிரி நிறைய திட்டங்கள் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் நாங்கள் தான் வந்து அரியணையில் அமருவோம்னு நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். மக்களும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்து நீங்கள் சொல்லுங்கள்.
மக்கள் வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு சொன்னேன். நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு மக்களுக்கான சேவைன்னு நினச்சிக்காதீங்க. தேவையில்லாத திட்டங்கள் தான் நீங்கள் கொண்டு வர்றது எல்லாமே, சரியா? இப்போ மக்களுக்கு ஒரு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தமிழ்நாடு முழுக்க ஒரு கோடி பெண்களுக்கு கொடுக்குறோன்றாங்க. அது எவ்வளோ வருது உனக்கு கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஒரு ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய்னா எவ்வளோ வருது? அந்த காசை மொ மொத்தமாக வச்சு ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பெரிய தொழில் தொடங்கலாம். தமிழ்நாட்டில் இருந்தே தொழில் தொடங்கி அந்த ஆயிரம் ரூபாய் இல்லை, அவங்க நினச்சா பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கான வழியை தமிழ்நாடு அரசு செய்யலாம். அதுக்கான எல்லா இதுவுமே கேட்டால் நான் வந்துட்டு இந்தியாவை தாண்டி எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் தமிழ்நாடு ஸ்டேட்டுன்றாங்க. ஸ்டேட்டுக்கு வேறு என்னதான் உனக்கு உரிமை இருக்குன்றது? ஒரு தொழில் தொடங்கி மக்களுக்கு சுயமாக அவங்க சம்பாரிச்சுக்கிறதுக்கான திட்டத்தை தீட்டுவீங்களா? இல்லாமல் சும்மா நீங்கள் இலவசம் கொடுக்குறேன், இல்லை ஆயிரம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இனிமேல் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போகிறேன்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. இதுவும் ஒரு இலவச கவர்ச்சி திட்டம் தான். இது இது வந்துட்டு ஒரு சரியான திட்டம் அப்படின்றது கிடையாது. எதிர்காலத்தில் இந்த திட்டம் உதவுமான்னு பார்த்தா நிச்சயமாக உதவாது. மக்களை வந்துட்டு மேலும் மேலும் சோம்பேறியாக தான் ஆவாங்களே தவிர, நமக்கு வீட்லேயே உட்காந்துருக்கலாம், நமக்கு ஆயிரம் ரூபாய் வந்துடும் அப்படின்னு சோம்பேறி ஆக்குறீங்க. நூறு நாள் திட்டம்ன்ற பேரில் எல்லாம் மரத்தடியில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு போய் களை எடுத்துட்டு வந்து நூறு நாள் திட்டம்னு மரத்தடியில் உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
விவசாயமே இப்போ அழிஞ்சு போனது காரணம் நூறு நாள் திட்டமும் ஒன்று. அது திமுக தான் கொண்டு வந்துச்சு, அதை நான் சொல்ல வரல. பல வருஷமா இருக்கு, ஆனால் அது இருக்கக்கூடாது. அந்த திட்டம் நூறு நாள் திட்டம் இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அது எந்த வழியில நீங்க பண்றீங்கன்றது இருக்குல்ல. விவசாயத்துக்கு போய் உதவ சொல்லுங்க, அவங்களும் கொடுக்கட்டும். விவசாய நிலத்துக்கு சொந்தக்காரவங்களும் ஒரு அமௌண்ட் கொடுக்கட்டும், நீங்களும் அந்த நூறு நாள் திட்டத்துக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்க நூறு நாள் திட்டம் அப்படின்ட்டு உட்காந்து மரத்தடியில் உட்காந்து கதை தான் பேசுறாங்க நான் பார்த்த வரைக்கும். இந்த மாதிரியான ஓட்ட உடசல் நிறைய இருக்கு உங்க திட்டங்கள்ல. நீங்க எந்த எதுவும் நீங்க
நீங்க உங்க கருத்தை கருத்தை மட்டும் இது பண்ணிட்டு கொடுங்க போன இதை மைக்க. நீங்க வந்து தொடர்ந்து நான் பத்து நிமிஷம் நான் திருப்பி கொடுத்தேன்.
சரி
இப்போ நான் உங்களுக்கு நீ கேட்குற கேள்வி பதில் சொல்லணும்ல.
சரி நான் இப்ப கேட்கிற கேள்விக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லிடுங்க.
ஒரு அஞ்சு கேள்வி கேளுங்க, அஞ்சு அஞ்சு கேள்வியா கேளுங்க, பதில் சொல்லலாம்.
சரி, இப்போ இப்போ நான் இது வரைக்கும் கேட்டதுக்கு பதில் என்னன்றத சொல்லுங்க.
நான் பதில் சொல்றேன். ஏன்னா அஞ்சு அஞ்சு அஞ்சா வந்து நம்ம கேள்வி கேட்டு பதில் சொல்லும் போது தான் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்.
சரி,
நீங்க ஒரு மணி நேரம் உங்க அண்ணன் மாதிரி பேசியிருந்தீங்கன்னா வேலைக்காது.
எங்க பக்கம் கருத்து நிறைய இருக்குது, நாங்க பேசுறோம்.
கருத்து எல்லாம் சத்தமா தான் பேசுறீங்க.
கேள்வி நிறைய இருக்குது, பேசுறோம்.
பாருங்க, அந்த இந்த அந்த கட்சிக்கே மைக்கு தான் அப்படி குடுக்குறாங்களா பாத்தீங்களா?
மக்களுடைய பார்வையில இருந்து என்னுடைய கேள்விகள் இங்க எழுது.
மைக்க மைக்கை பிடிச்சா விட மாட்டாங்க அவங்க.
ஏங்க கருத்து நிறைய இருக்கவும் பேசதான் செய்வாங்க, கேட்க தான் செய்வோம். நீங்க பதில் இருக்குன்னா நீங்களும் ஒரு அரை மணி நேரம் பதில் சொல்லுங்க, தப்பே கிடையாது.
கேள்வி கேட்டா அதுக்கு பதில்னு ஒண்ணு இருக்கு. அது அதுக்குதான் கேள்வி.
சரி சரி சரி
பதிலே நீங்க கேட்காம நீங்க கேள்வியா கேட்டே இருப்பீங்க. மைக்கு கொடுத்தாதான் அது கொடுங்க, நான் சொல்றேன்.
சரி, நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன?
முதலாவது வந்து நீங்க கேட்ட கேள்வியில வந்து மகளிர் உதவித்தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுன்றது அது ஒரு திட்டம். அதாவது நாங்க ஏன் அது மகளிருக்கு கொடுக்குறோம் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு அன்றாட தேவைக்கோ ஒரு சின்ன சின்ன தேவைக்கோ அது யூஸ் ஆகும். அதே மாதிரி இது வந்து நாங்கள் வந்து இந்த எலெக்ஷனை நிற்கிறதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கொடுத்த இது அறிக்கை இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இலவச, பெண்களுக்கு இலவச பஸ்ஸுன்னு கொடுத்தது. நீங்கள் வந்து சோம்பேறி ஆக்கிட்டீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு நீங்களும் உழைச்சி தான் சம்பாதிக்கிறீங்க, நானும் உழைச்சி தான் சம்பாதிக்கிறேன். தமிழ்நாட்டில் யாரும் இன்னும் சும்மா இல்லை. அதாவது எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எந்த மாநிலம் போனாலும் சரி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் உழைக்கிறாங்கன்னா இருபது பர்சன்ட் வந்து உழைக்காம இருப்பாங்க. அது வந்து மக்கள்கிட்ட தான் இருக்குது ஒழிய அரசாங்கத்தில். அரசாங்கம் வந்து மக்களுக்கான உதவி தான் கொடுக்க முடியும். அவங்க ஏறதுக்கு ஒரு ஒரு படி தான் கொடுக்க முடியுமே தவிர மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வேலை செஞ்சால் சம் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்லர் ஆட்சி மாரி ஆகிடும். மக்கள் சுதந்திரமாக இருக்க முடியாது, அவனோட சந்தோஷம் இருக்க முடியாது. இப்போ ஏற்கனவே நம்ம கொடுக்குற வேலைகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவதிப்படுறாங்க. எட்டு அரசாங்க கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எயிட் ஹவர்ஸ் தான் ஜாப். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதர் ஐடி கம்பெனிஸ் இருக்கட்டும், அதர் பிரைவேட் கன்சர்ன் இருக்கட்டும், twelve hours, eleven hours, ten hours இன்னைக்கு வேலை வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னும் நீங்கள் இதில் கவர்மெண்ட் ப்ரெஷர் பண்ணும்போது யாருக்குமே ஒரு சுதந்திரமே இருக்காது, ஒரு ஃப்ரீனஸ் இருக்காது, ஜனங்க டிப்ரெஷனில் போயிடுவாங்க. இது வந்து நலத்திட்ட உதவி தான். இந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு மக்கள் வந்து இந்த ஒரு குடும்பமே ஒரு மாதம் ப்ரொவிஷன் வாங்கி சாப்பிட்றோம்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் ஏன் எல்லாத்தையும் பெருசாக எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு மகளிருக்கான ஒரு தேவை, அவங்க லேடிஸ்க்கு அவங்க பர்சனலாக ஏதாவது ஒன்று செலவு பண்ணுறதுக்காக கொடுக்கப்படுகிறது. அது அவங்க கணவர் கொடுக்குறாங்க, பிள்ளையை கொடுக்குறாங்க, சொந்தக்காரங்க, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். அரசாங்கம் கொடுக்க அதுவும் முன்னாடி வந்து ரேஷன் கா அந்த அட்டையில வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்தது. பட் இப்போ அதை செ செட்டில் பண்ணிட்டாங்க. இப்போ வர ஒன்றாம் தேதியிலேருந்து எல்லா அட்டை வச்சிருக்க எல்லாருக்குமே ஆயிரம் ரூபான்றதும் இன்ஃபார்ம் நம்ம அமைச்சர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது ஒரு பாயிண்ட் நீங்கள் கேட்டது. ரெண்டாவது நூறு நாள் திட்டம் கேட்டீங்க. நூறு நாள் திட்டத்தினால இன்னைக்கு வந்து பொழைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் ஒன்று ரெண்டு இடத்துல பார்த்துருப்பீங்க போல சும்மா உட்காந்துருக்கிறது. இல்லை லஞ்ச் டைமில் போனீங்களா, அதாவது சாப்பிடும் போது சாப்பிடும்போது உட்காந்து சும்மா உட்காந்து தான் சாப்பிடுவாங்க. மற்ற நேரத்தில் மற்ற மற்ற நேரத்தில் இருங்க, நான் பேசும்போது எதுவும் பேசாதீங்க.
நீங்க வேணா வாங்க, என் கூட வாங்க, நான் கூட்டு போய் காட்டுறேன்.
மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா உழைக்கிறவங்க உழைச்சிட்டு தான் இருக்காங்க. சும்மா வந்து அது தமிழ்நாட்டில் இருக்கவ தமிழ் ரத்தம் ஓடுறவங்க வந்து சும்மா வந்து உட்காந்து சாப்பிட்றவங்க கிடையாது. ஏதாவது ஒரு வேலை அவங்க பார்க்காம இருக்க மாட்டாங்க. வயதானவர்கள் இருப்பாங்க, முதியோர்கள், இளம் பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேலையோ அதெல்லாம் கொடுக்குறாங்க. அது நடந்துட்டு இருக்கு. அரசாங்கம் சும்மா ஒன்றும் கொடுக்கல. அதேமாதிரி விவசாயம் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் சொல்றது பார்த்தா விவசாயம் அழிஞ்சு நம்ம அமெரிக்காலேருந்தும் சைனாலேருந்தும் அரிசி இறக்குமதி பண்ணுற மாதிரி பேசுறீங்க. இன்னும் நம்மள விவசாயம் நடந்துட்டு இருக்குது. நம்ம அரிசிகள், நம்ம பருப்பு, நம்ம எல்லா அத்தியாவசிய தேவை காய்கறிகள் எல்லாம் வந்து இன்னும் விளைஞ்சிட்டு தான் இருக்கா, விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மனம் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை விவசாயிகளுக்கு தேவையான எல்லா நலத்திட்டங்களும் அரசாங்கம் பண்ணிட்டு தான் இருக்கு. அவங்களுக்கு தேவைகள், அவங்களுக்கு இப்போ அந்த உரங்கள் அது இதுன்னு அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்கு. ஸ்பெஷலைஸ்டாக இருக்கு. நீங்கள் இன்னும் முன்னோட இந்த தடவை பண்ணால் அந்த யூ யூரியாலாம் இன்னும் இன்னும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. நல்ல கம்பெனிஸ் கொடுக்குறாங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம்னா இது பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் கிடைக்கிற பொருள் தரம் முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டு பூச்சி அந்த இஷ்யூஸ்லாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற அரிசி எல்லாம் நல்லா இருக்கு. நான் என்ன இப்போ கேள்வி உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன்னா, மூணே மூணு கேள்வி கேட்குறேன் உங்கள்கிட்ட. முதல் கேள்வி வந்து, எந்த ஒரு கட்சியும் நம் தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேமுதிக, திருமாவளவன் அவர்களோட கட்சி, வைகோ அவர்களுடைய கட்சி, அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம இளைய தளபதி விஜய், தளபதி விஜய் அவர் அவருடைய கட்சி டிவிகே, அந்த மாதிரி நம்மள்ட்ட க தமிழ்நாட்டில் நிறைய கட்சிங்க இருக்குங்க. இவ்வளோ தம் தமிழ் தேசிய காங்கிரஸ் அந்த மாதிரி நிறைய கட்சிகள் இருக்குது. பிஜேபி அவங்கள விட்டோம் பாருங்க, முக்கியமாக அவங்க அவங்க கட்சிகள் இருக்குது. ஆனால் இந்த எந்த கட்சியுமே பார்த்தீங்கன்னா உங்கள் தலைவரை பற்றி பேசுறதே இல்லை. யாருமே வந்து ஒரு பர்டிகுலராக வந்து சீமான் இப்படி பண்ணிட்டாரு, சீமான் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, சீமான் எங்களே இப்படி நீங்கள் பேசுறீங்கன்னு யாரும் உங்களை பர்டிகுலராக பேசுறதில்ல. ஆனால் நீங்கள் ஏன் ஒரு ஒரு கட்சி ஒரு ஒரு கட்சி தலைவரை பற்றி பேசி பேசி ஆதாயம் தேடுறீங்க? முதல் பாயிண்ட்டு. இப்போ விஜய் கூட பார்த்தீங்கன்னா சினிமா பிரகாரம் வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரராக இருக்கலாம், எல்லாருக்கும் சினிமாவில் இருக்க ஒருத்தருக்கு ஒரு அது ஒரு குடும்பம், சகோதரா இருக்காங்க போகிறாங்க. ஆனால் வந்து நீங்கள் வந்து சகோதரர் ஒரு தடவையும் வந்து தளபதி அவர்கள் வந்து டிவிகே தலைவர் அவர்கள் ஒரு தடவையும் வந்து அண்ணன் சீமானுக்கு பதிலும் கொடுக்கல. அவரோட மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெளிவான பதில் கொடுத்துட்டாரு. அரசாங்கம் வச்சு அரசியல் வந்து நாகரிகமாக பண்ணணுன்ட்டு முதல் கேள்வி அது. ரெண்டாவது கேள்வி, அர அரசியலை எப்படி நாகரிகமாக நீங்கள் செயல்படுவீங்க, நாகரிகத்தோடு எப்படி பேசுவீங்க? இப்போ உங்கள் கட்சி வந்து பிரிஞ்சு போயினே இருக்குது, ஆளுங்க அங்கங்கே பிரிஞ்சு போயிட்டே இருக்காங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு எத்தனை பேர் இருப்பீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நிற்கிறதுக்கு உங்களுக்கு எம்எல்ஏ இருப்பாங்களா? அதுக்கு மட்டும் பதில்.
சரி, முதல்ல நான் வந்துட்டு அந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்துலேருந்து வரேன்.
அதுக்கு தான் பதில் சொல்லிட்டேன்.
அதான் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னேன்.
திருப்பி அத சரி,
அதில் எனக்கு இருக்கிற பிரச்சனையை நான் சொல்கிறேன். ஆயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு வச்சுக்கிட்டு ஒரு மாதம் என்ன பண்ண முடியும்? அவங்க ஆயிரம் ரூபாயில அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்கனாலுமே கூட ஒரு ஒரு வாரம் வருமா?
ஒரு மாசத்துக்கு நான் சொல்லிட்டேங்க, ஒரு மாசத்துக்கு அது உபயோகப்படாது. அது மகளிர் திட்டம். அந்த மகளிருக்கு ஏதோ அவங்க பர்சனலா தேவையோ ஒரு தடவை ஒரு தௌசண்ட் ருபீஸ் அவங்க வாங்கிப்பாங்க.
இது வந்து எதுக்கு கொடுக்கப்படுறது, எதுக்கு கொடுக்கப்படுறதுன்றத சொல்றேன்.
நீங்க வந்து குடும்பத்தை நடத்தலாம் நாங்க கொடுக்கல. அது குடும்பத்தை நடத்த ரேஷன் பொருட்கள் கொடுக்கணும்.
ஏன்னா அரசாங்கத்தை ப அரசாங்கத்தையே நடத்திட்டு இருக்கு, அவங்களுக்கும் தெரியும். ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபான்னு ஒரு கோடி பேருக்கு எவ்வளோ வரும், அந்த அமௌண்ட்டை வச்சு எந்த அளவுக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை தமிழ்நாட்டுடைய ஜிடிபியை பெருக்கலான்றது அரசாங்கங்களுக்கு தெரியும்.
வினோத், நீங்க திருப்பி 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 ஃபர்ஸ்டே சொல்லிட்டீங்க வினோத்.
சரிங்களா?
நீங்க
இவங்க இப்போ ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறதுன்றது தேர்தலுக்கான காசு தான். ஓட்டுக்கு தேர்தலுக்கு முன்னாடி காசு கொடுக்க முடியல. அதனால என்ன பண்றாங்கன்னா, நிரந்தரமா இவங்களுக்கு கொடுத்துருவோம், உதவி தொகைன்ற மாதிரி இலவசம் ஆயிரம் ரூபாய்.
இப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா போன எலெக்ஷன்ல கூட நாம் தமிழர் நிறைய பேர் மாட்டீங்க காசு கொடுத்து.
நாம் தமிழர்ல இருந்து காசு கொடுத்தீங்கன்னு சொன்னா உண்மையான திமுக காரன் கூட நம்ப மாட்டான்.
ரெண்டு மூணு இடத்துல புடிச்சாங்களே. உண்மையான நான் வில்லேஜ் சைட்ல ரெண்டு மூணு பேர் புடிச்சாங்க.
எங்களுக்கு எங்களுக்கு நேரடி எதிரில் நிற்கிற அண்ணாமலையே எங்களை பாராட்டினாரு. நாங்கள் எட்டு பர்சன்ட் வாங்கினதுக்கு மே எட்டு பர்சன்ட் மேலே வாங்கி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறினதுக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு தெரியாதான்னு நாங்கள் கொடுக்குறோமா இல்லையான்றது அவர் சொன்னார்.
அதுக்கு பாராட்டுகள் தான். அது இல்லைன்னு சரி வினோத், இப்ப கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க இது
அவர் சொன்னார், நாம் தமிழர் கட்சி தான் நேர்மையாக நின்று வாங்கியிருக்கு அப்படின்னு. அதனால உங்களுக்கும் தெரியும், நீங்கள் அது சொல்லணுன்றதுக்காக சொல்லக்கூடாது.
மக்களுக்கு தெரியும் அது நாங்க வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறோமா இல்ல அவங்க உதவிக்கு உதவி தொகையான்னு மக்களுக்கு தெரியும்.
மக்களுக்கு நிச்சயமா தெரியும், மக்களுக்கு நிச்சயமா தெரியும்.
ஓகே,
மக்கள் ஓட்டுக்கு காசு நாம் தமிழர் கொடுக்குதா இல்லை திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் கொடுக்குதான்றது. அப்புறம் விவசாயம் வந்துட்டு அழியெல்லாம் இல்லை இருக்குது அப்படின்றாப்புல.
விவசாயம் நடந்துட்டு இருக்குது. ம்
விவசாயம் கம்மியாகிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருதுன்றது எனக்கும் தெரியும், அவருக்கும் தெரியும், பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் தெரியும். எல்லா இடத்துலையும் இப்போ எங்கள் பக்கத்தில் இருக்கிற இந்த இடம் கூட ஒரு காலத்தில் விவசாய நிலமாக தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ இல்லை, எல்லாம் மனைகளை வீட்டு மனைகள் ஆயிடுச்சு, வீடு வந்துருச்சு.
மக்கள் தொகை அதிகமாகும் போது வீடு தேவை தானே படுது.
மக்கள் தொகை அதிகமாகுதுன்னா எங்கேருந்து வராங்க இந்த மக்கள்லாம்? வேற்று கிரகத்திலேருந்து வரல. தமிழ்நாட்டுக்குள்ள பல கிராமங்களில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த மக்கள் தான் சென்னையை நோக்கி தேடி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம், விவசாயிகளுக்கு ஒரு சரியான வருமானம் கிடையாது. விவசாயினால தன்னுடைய பயிருக்கான விலைய தன்னுடைய மழை இல்லை, இயற்கை மழைன்னு கிடையாது, அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி ஆகும்னு வச்சுக்கோங்களேன்.
அது இயற்கைங்க, இயற்கை மழை இருந்தா என்ன பண்ண முடியும்?
இப்போ பயிருக்கு தன்னுடைய பயிருக்கு தன்னால் விலையை நிறை நிர்ணயிக்க முடியாது விவசாயினால. அது ஒரு கார்பரேட்டோ சென்ட்ரல்ல இருந்து தான் ஒருத்தன் நிர்ணயிக்கிறான். அதில் என்ன லாபம் வந்துட போகுது? நம்ம தான் இப்படி கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணுறோம், ஒன்றும் பெரிய வருமானம் வரல.
அதுக்கும் எங்க தலைவர் கடிதம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கு.
நம்மளுடைய பிள்ளைங்க இதே விவசாயத்தில் இருந்துடக்கூடாதுன்னு எல்லாரையும் படிக்க வச்சு சென்னையை நோக்கி அனுப்பிச்சிட்டாங்க. சென்னையில் இருக்கிற இப்போ இரு இருக்கிற நூறு பேரில் எழுபத்தஞ்சு பேர் எல்லாம் கிராமங்கள்லேருந்து விவசாயத்தை விட்டுட்டு இங்கே வந்தவங்க தான்.
விவசாயம் அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அதையும் ஒத்துக்க மாட்றாங்கன்னு தெரில. இது மட்டும் இல்லாமல் விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்க இடத்தையும் கூட கவர்மெண்ட்டு அடித்து பிடுங்கி இப்போ பரந்தூரில் விமான நிலையம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே விமான நிலையம் வேணும்னு எத்தனை பேர் போராடி பார்த்துருக்குறீங்க? எத்தனை பேர் போரா போராடி இருக்கிறாங்க? விவசாய சோறு வேணும்னு போராடுறானா, இல்லை எனக்கு ஃப்ளைட்டில் போகணும் ஏர்போர்ட் வேணும்னு போராடுறானா? ஆயிரம் ஏக்கருக்கு மேலே நிலத்தை பறித்து ஏரிகளெல்லாம் மூடி அது மேலே இப்போது விமான நிலையம் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது மக்களுக்கான ஆட்சியா? இது விவசாயத்தை நீங்கள் அழிக்கிறீங்க. இதை நாங்கள் எடுத்து சொல்ல தான் செய்வோம், நாங்கள் கேள்வி கேட்க தான் செய்வோம்.
இப்போ நாங்க வந்து இந்த மூணு வருஷம் தான் விமான நிலையம் கட்டிட்டாங்களா?
நான் க வேலை நடந்துக்கிட்டு இருக்குல்ல, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு.
முடிச்சிருச்சா? இப்போ நாங்க வந்து மூணு வருஷத்துல தான் அடிக்கல் நாட்டணுமான்ற நான்.
அங்கே இரு நீங்களும் நீங்களும் சரி, திமுகவும் சரி அதிமுகவும் சரி, ஒன்று விட்ட பங்காளிங்க மாதிரி தான்.
அது அடிக்கல் நாட்டினது யாரு? நீங்க எங்களை பத்தி பேச எங்களை பத்தி பேசுங்க.
பின்னாடி பின்னாடி நீங்கள் இல்லை இல்லை அவங்க எதிர்கட்சியாக இருந்துட்டு போட்டோம், எங்களுக்கு எதிரி பொது எதிரி ரெண்டு பேரும் தான்.
நாங்க வந்து எங்களை அவங்க எதிர்கட்சி, நாங்க அந்த மாதிரி பேச மாட்டோம். நாங்க அடிக்கல் நாங்க நாட்டுல இல்ல, நாங்க தானே இப்ப நாங்க தானே இப்ப
எழுபது அடிக்கல் நாட்டுறது நீங்களா அவங்களா இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா அதை தடை பண்ணி நிறுத்த வேண்டியதானே?
ம்
நாலு வருஷம் ஆச்சு நீங்கள் ஆட்சிக்கு வந்து.
வே வேலை வந்து ஆரம்பிச்சிருச்சு. வேலையை வந்து அங்க தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்குது. அதுக்கு என்ன பெஸ்ட் வந்து மக்களுக்கு பண்ணணுமேன்னு பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்க அதை வந்து சில இடங்கள்ல ஃப்ரீ ஆக்க வேண்டிய சில ஃப்ரீ ஆக்குறோம், சில இடங்கள்ல அது கவரேஜ் பண்ணி தான் பண்ண முடியும். இதை வந்து நம்ம ஒரு விஷயத்தை ஷார்ட்கட் சொல்லிட்டு.
இல்லை, எல்லாம் நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது ஒரு பேச்சு, அப்புறம் ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் ஒரு பேச்சு. சீமான சொல்லுவீங்க மாற்றி மாற்றி பேசுகிறாருன்னு. மாற்றி மாற்றி பேசி ஆட்சி அமைக்கிறது நீங்கள் தான்.
சரி வினோத், நீங்க அதை விடுங்க வினோத். நீங்க கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க பாருங்க.
இல்லை, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும் போது எட்டு வழி சாலை வேணான்னு போராடினீங்களா இல்லையா?
நீங்க
அதிமுகவை எதிர்த்து போராடினீங்க, விவசாய நிலத்தை அழிக்கிறாங்க, எட்டு வழி சாலை உருவாக்குறாங்கன்னு.
ஆமா வினோத், போராடணும்.
இப்போ நீங்கள் ஆட்சியில் இருக்கிறீங்க, எட்டு வழி சாலையை தடை பண்ண வேண்டியதானே? எட்டு வழி சாலை வேலை நடந்துகிட்டு இருக்கு.
கொடுங்களேன் ஒரு நிமிஷம். ஒரு விஷயத்தை ஒண்ணு புரிஞ்சுக்கோங்களேன். நம்ம ஆட்சியில் இல்லாத பொழுது எதிர்கட்சியில இருக்கவங்க அவங்க ஆட்சியில இருக்கும் போது ஒரு வேலையை ஆரம்பிச்சு ஒரு கட்டுமானம் பண்ணி நடத்தும் பொழுது அது யாரும் வந்து நம்ம போய் அது ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது நம்ம நாற்பது பர்சன்ட் மேல வேலையை முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை நிறுத்த முடியாது. அது ஆனால் அரசாங்கத்துக்கு எவ்வளோ பேர் நஷ்டம் வரும்ன்றது உங்களுக்கு அந்த புரிதல் இருக்குதுங்களா? இனிமேல் வந்து மக்களுக்கு எதிரான எந்த ஒரு விஷயத்தையும் இந்த அரசு செஞ்சிருக்குதா? இந்த மூணு நாலு மூணு வருஷம் நாலு வருஷத்துல இந்த அரசு மக்களுக்கு எதிரான இந்த மாதிரி ஒரு எட்டு வழிச்சாலை, ஒரு ரோடோ, ஒரு கம்பெனி கட்டுறதோ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா? நீங்க அதை நீங்க சொல்லணும்.
சரி, அப்புறம் எதுக்கு அதை சொல்லி ஓட்டு வாங்குறீங்க? நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி அறிக்கையில் வெளியிட்டீங்களா இல்லையா? நாங்கள் வந்தால் எட்டு வழி சாலை இருக்காது, நாங்கள் வந்தால் டாஸ்மார்க் எல்லாத்தையும் இழுத்து மூடிடுவோன்னு கனிமொழி அக்கா வந்து போராடினாங்களா இல்லையா?
போராடினாங்க.
இப்போ இப்போ கேட்டால் நான் அப்படி சொல்லவே இல்லைன்றாங்க.
அப்படி கிடையாது.
அதுக்கு நீங்கள் நீங்கள் பதில்
நாங்க நாங்க வந்து போராடணும். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய பகுதிகளில் நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்ல ஒரு thirty five to forty percent wine shop வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு. அது இல்லை நீங்க ஏற்றுக்க முடியாது. மெயின் ரோட்ல இருக்க ஒயின் ஷாப்ஸ் எல்லாம் இல்லாம ஊருக்குள்ள கடைசியில இருக்குது. அது வந்து எடுத்த உடனே ஒரு விஷயத்த நம்ம தடை பண்ண முடியாது. நீங்க கோவிட்ல பாத்தீங்கன்னா எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க எப்படி கோவிட்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நம்ம கடையை சாத்திட்டோம். பட் ஆனா பாத்தீங்கன்னா இந்த சிரப்பு, அப்புறம் எவனோ ஃபெனாயில் இதெல்லாம் குடிச்சு நிறைய பேர் வந்து போதைக்கு அடிமையானவங்க நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த மது ஒழிப்பு எடுத்துட்டு வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்யணும். இப்பதான் நாங்கள் வந்து மூணு நாலு வருஷம் தாங்க ஆகுது. நாலு வருஷத்துக்குள்ளே நீங்க டேரெக்டாக இப்படி நீங்க இது பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? கடைசி பத்து வருஷம் ஆல் இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திட்டு இருந்தாங்க.
அவங்க அவங்களோட அரசியல் அம்மா இருக்க வரையும் அவங்க நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க, சூப்பராக இருந்தது, நிறைய நலத்திட்ட உதவிகள். அதுக்கப்புறம் எடப்பாடியார் வந்தார், அவரும் ஓரளவுக்கு பண்ணார். பட்டு மக்களோட ஹாப்பியார் அளவுக்கு இல்லை. அதனால தான் ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கையில் போச்சு. புரியுதுங்களா? இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எந்த கட்சி தலைவரும் உங்க அண்ணனை பற்றி பேசுறதே இல்லை. ஏன் நீங்கள் மட்டும் மற்ற தலைவர்களை பற்றி பேசி ஆதாயம் தேடு?
ஒரு விஷயம் ஒருத்தரை பத்தி பேச மாட்றாங்க அப்படின்னா அவர் இங்க ஒண்ணும் இல்லாதவர், அதனால பேச மாட்றாருங்கன்றது கிடையாது. அவர் வளர்ந்துடக்கூடாதுன்றது தான் ஒரே காரணம். இப்போ வந்துட்டு இப்ப ஒருத்தரை வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க பேசலாம், இவங்க பேசலாம், தொண்டர்கள் பேசலாம்.
ஏன் நீங்க நீங்க ஏன் பேசுறீங்க?
இதே ஸ்டாலின் வந்துட்டு சீமானை பத்தி அதிகமா விமர்சிக்க ஆரம்பிச்சாரு அப்படின்னா சீமானும் ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டாருன்னு அர்த்தம். அதை வந்துட்டு அவங்க ஏத்துக்கல. அவங்க வந்து பேசாம இல்லை, சீமானை அவாய்ட் பண்றாங்க, அவ்வளவுதான், நிராகரிக்கிறாங்க.
இல்ல பேசுற அளவுக்கு இல்லைங்க, பேசுற அளவுக்கு
நமக்கு ஈக்குவலா வந்துடக்கூடாது அப்படின்னு. அண்ணாமலை தமிழ்நாட்டுல அரசியலுக்குள்ள வந்து கிட்ட மூணு வருஷமோ நாலு வருஷமோ தான் ஆகுது. அண்ணாமலையை பத்தி பேசுறாரு ஸ்டாலின். யார் அவரு, எங்க இருந்தாரு, என்ன அரசியல் புரிதல் இருந்து அவர் உள்ள வந்தார்?
நீங்க அண்ணா, அதாவது நீங்க
அண்ணாமலையை பத்தி பேசி பேசி அவர் இப்போ ஒரு பெரிய ஆளா மாத்தி விட்டு இப்ப இருபது சதவீதம் ஓட்டு அண்ணாமலைக்கு வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா திமுகவுடைய எதிர்ப்பு, திமுக நேரடியா அண்ணாமலை எதிர்த்தது தான் காரணம்.
வினோத், நீங்க அண்ணாமலை வந்து பேச விடுங்க.
அவருக்கு வந்துட்டு திமு இல்லடா இரு நான் பேச
அல்ல நீங்க நான் மறந்துடுவேன், அதனால சொல்றேன். அண்ணாமலை வந்து அவரோட பேக்கப், அவரோட கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி முன்னாடி வந்ததா, நாம் தமிழர் கட்சி முன்னாடி வந்ததா?
தமிழ்நாட்டுல எது முன்னாடி வந்தது அதை சொல்லு.
தமிழ்நாட்டுல முன்னாடி வந்து பாரதிய ஜனதா தான், பாரதிய ஜனதா கட்சி தான்.
தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா வந்தாலுமே இப்போ வரைக்கும் ஒண்ணும் இல்லாம தானே இருந்துச்சு அந்த கட்சி.
ஆ ஒன்னும் இல்ல, ஒன்னும் இல்லாம இருக்குதோங்க.
நீங்க தான் பேசி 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 அண்ணாமலையை ஒரு பெரிய ஆள் ஆக்கி விட்டீங்க.
அவங்க அவங்களாவது நாலு எம்எல்ஏ எடுத்துட்டாங்க, அவங்களாவது நாலு எம்எல்ஏ எடுத்துட்டாங்க. நீங்க என்ன ஒரு எம்எல்ஏ எடுக்கலையே.
தனிச்சு நின்று எடுக்கல, தனிச்சு நின்று எடுக்கல.
அது முடியாதுங்க, கூட்டணியால தான் ஜெயிக்க முடியும். நீங்க நீங்க தான், அதனால தான் உங்களால ஜெயிக்க முடியல.
நாங்க எங் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு வெற்றி தோல்விக்கானது கிடையாது. எங்களுடைய கொள்கையை தமிழ்நாட்டுல நிறுவனம்.
சரி, அப்புறம் அப்படி இல்லாதவங்க
இன்னைக்கோ நாளைக்கோ என்னைக்கோ ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியோட தமிழ் தேசிய கொள்கை தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான்.
வினோத், அப்படி இல்லாதவங்க நீங்க ஏன் வந்து உங்க தலைவர் ஏன் வந்து மற்ற தலைவர்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்காரு?
அது விமர்சிக்க தான் செய்வாங்க. எங்களுக்கு நீங்க எல்லாருமே அதிகாரத்துல இருந்திருக்கிறீங்க.
விமர்சனம் பண்ணலையே நீங்க. நீங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தேடுறீங்களே. நீங்க நீங்க விமர்சனம் பண்ணா பரவாயில்ல. ஒரு நாள் வந்து உங்க அண்ணன் வந்து ஒரு நாள் மீட்டிங்ல எங்களை வந்து விமர்சனம் பண்றாரு, திட்டுறாரு. அடுத்த நாள் என்ன சொல்றாரு? இப்ப நம்ம ஏன் டிவிக்கு தலைவர் எடுத்துக்கோங்க, அவரை வந்து என்ன what bro அப்படின்னு கேட்டாரு. அதே மாதிரி வந்து கூமுட்டன்னாரு, இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினாரு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் என்ன சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க எங்களுக்கு தெரியாது, அவர் பர்சனல் அது. ரெண்டு நாள் கழிச்சு என்ன பண்றாரு அவர் வந்து, நாங்கள் வந்து சகோதரர், நாங்கள் அது இதுல தான் எங்களுக்கு வேறுபாடு இருக்குதோ, மற்றபடி எங்க இதுல நாங்கள் வந்து ரெண்டு பேரும் சகோதரர்ன்றாரு. ஸோ அந்த பேச்சு உங்களுக்கு எதுக்கு? ஒன்ஸ் நீங்க எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்கன்னா எதிர் எதிர்த்து நீங்க போலாம்ல.
தனி மனித தாக்குதல் அதெல்லாம் கிடையாது. அது ந நட்புன்றது பின்னாடி இருக்கும்.
ஆமா, கூமுட்டன்றது தனி மனித தாக்குதல் தானே.
நானும் நீயும் நானும் நீயும் வந்துட்டு நண்பர்கள்ன்றத நான் ஆரம்பத்திலே சொன்னேன்.
ஆமா
நம்மளுக்குள்ள கருத்தியல் வேறுபாடு இருக்கு.
இருக்கு.
நீ திமுக, நான் நாம் தமிழர், மாத்தி மாத்தி கருத்தியல் மோதல் இருந்துட்டு தான் இருக்கும் எப்பவுமே.
ஆமா
நான் நீ என் நண்பன் இல்லை, நான் உன் நண்பன் இல்லைன்னு ஆயிடாது.
ஆமா,
இதே தான் அவங்களுக்கும். சீமானு விஜய் விமர்சிக்கிறாருன்னா விஜயோடைய கொள்கை முன்னாடி தமிழ் தேசிய கொள்கையோட வருவாரு தம்பி அப்படின்றதுக்காக அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாரு.
நம்ம வந்து
அவர் என்னைக்கு பெரியார் திடல்ல போயிட்டு நின்னாரோ அன்னைக்கு சீமானுக்கு ஓரளவுக்கு அந்த நம்பிக்கை போச்சு. என்னைக்கு விஜய் தமிழ் தேசியமும் திராவிடமும் என்னுடைய இரண்டு கண்கள் அப்படின்னாரு. ஏன்னா ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். இந்த பக்கம் ஒரு கண்ணு இந்த பக்கம் ஒரு கண்ணு இருந்ததுன்னா அது நல்ல கண்ணு இல்லை, நொல்ல கண்ணு. அதுதான் எங்களோட கான்செப்ட். விஜய் வந்துட்டு சீமான் விமர்சிச்சது கொள்கை ரீதியாக தானே தவிர, நல்ல கண்ணு இருந்தால் தான் தமிழ்நாடு உருப்படும்.
இப்ப நீங்க நோ அப் அதுதாங்க நான் சொல்ல வரேன். நம்ம வந்து நண்பர்கள், நம்ம வந்து கருத்தியல் வேறுபாடு இருக்கலாம், நம்ம பேசுவோம், ஃப்ரெண்ட்ஷிப் நாளைக்கு தொடர்ந்துக்கலாம். ஆனா நம்ம ஒரு கட்டத்துல ஒரு ஒரு அரசியல் தலைவர்களா நம்ம மோதும் போது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளுக்கு வருமா?
அரசியல்ல அரசியல்ல யாருமே நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆஹ் நீங்க இப்ப தலைவரா இருக்கீங்க, நான் ஒரு தலைவரா இருக்கேன், ஓப்பனா நீங்க என்னை எதிர்க்கிறீங்க. அப்ப எதிர்க்கும் பொழுது நான் வந்து இவருக்கு நீங்க என்ன ஓப்பனா எதிர்க்கும் போது ஒரு அடிப்படை ஒரு மனிதனுக்கு என்ன இருக்கும்? நீங்க ஓப்பனா எதிர்க்கிறாரு, நம்ம இந்த தடவை ஜெயிக்கணும், அவங்க அவங்களோட கருத்தியல் சரியில்லை, நம்மளோட இது நல்லா இருக்கு அப்படிதான் நீங்க பேசணும்.
இப்ப திருமாவளவன் வந்து இப்ப திமுகல இருக்காரு.
ஒழிய
அவரு சீமா இவரை ஸ்டாலினை விமர்சிச்சு பார்த்திருக்கியா இல்லையா?
பார்த்திருக்கேன்.
விமர்சிப்பாங்க எல்லாருமே, கருத்தியெல்லாம் விமர்சிச்சுட்டு அரசியல்ல நண்பனும் இல்லை எதிரியும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அது எப்ப விச எப்ப தெரியுமா விமர்சிப்பாரு வினோத்? அதுதான்
ஆனா எங்களுக்கு அந்த கான்செப்ட் பிடிக்கல.
அது எப்ப தெரியுமா விமர்சிப்பாரு? அவரு வந்து எதிர்கட்சியோட கூட்டணி போகும்போது, எங்க கட்சியில கூட்டணி இல்லாத போது தான் விமர்சிப்பாரு ஒழிய எங்க கட்சியில கூட்டணி இருக்கும்போது விமர்சிக்க மாட்டாரு.
நாங்க கூட்டணி இல்லையே, நாங்க எதுக்கு நாங்க எதுக்கு விமர்சிக்காம இருக்கணும்?
நீங்க நீங்க கூட்டணி தான் பிளான் பண்ணீங்க.
எங்களுக்கு தமிழ்நாட்டுல இருக்க இப்போ இப்போதைக்கு எங்க கொள்கையில எதிராக இருக்கிற திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், இது எல்லாமே எங்க கொள்கை விரோதிகள் தான். கருத்தியல் ரீதியா நாங்க நிச்சயமா எதிர்க்க தான் செய்வோம். அதுக்குன்னு ஸ்டாலினே எங்களுக்கு இப்ப ஸ்டாலின் எங்களுக்கு வேண்டாதவர் ஆயிட மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமி எங்களுக்கு வேண்டாதவர் ஆயிட மாட்டாரு, தளபதி விஜயும் எங்களுக்கு வேண்டாதவர் கிடையாது.
யாரும் யாருக்கு வேண்டாதவர் ஆக போறது இல்லைங்க.
எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். கருத்தியல் ரீதியா அரசியல் ரீதியா மாத்தி மாத்தி எதிர்க்கிறது தான் இந்த அரசியல்.
அதுதாங்க. ஆமாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு உங்கள்ட்ட ஒரு பவர் இருக்கணுங்க. இப்ப நீங்க வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராகவோ, ஒரு நிமிஷம் நான் பேசுறேன். எதிர்கட்சி தலைவராகவோ இல்ல ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு அஞ்சு எம்எல்ஏ வச்சாதான் எதிர்கட்சியில இருக்கவங்க உங்களை பத்தி பேசுவாங்க. உங்களை பத்தி பேசவே இங்க விருப்ப விஷயம் இல்லை. பட் நீங்க பேசுறீங்கன்னா அவங்கள பத்தி பேச உங்கள்ட்ட விஷயம் இருக்கு, அதனால தான் நீங்க பேசுறீங்க.
அதே தான் காரணம்.
ம்
நாங்க இது வரைக்கும் ஆட்சி அதிகாரத்துல இல்ல. ஆட்சி அதிகாரத்துல வந்தா நாங்க என்னென்னலாம் பண்ணுவோன்றத சொல்லியிருக்கிறோம்.
சரி, இப்ப இன்னொரு அடுத்த கேள்வி.
ஆட்சி அதிக ஆட்சி அதிகாரத்துல இருந்த நீங்க பண்ண தப்பை தான் நாங்க இது வரைக்கும் சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதை தான் நாங்க கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆட்சி அதிகாரத்துல இருந்து ஏன் இந்த தவறெல்லாம் பண்ணீங்க, ஏன் இந்த நல்லதெல்லாம் பண்ணல அப்படின்றத நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி, இப்ப அடுத்த கேள்வி. இப்ப நாம் தமிழர் கட்சியில இருந்து இப்ப ரீசெண்டா அண்மையில பார்க்கும் பொழுது நிறைய உறுப்பினர்கள் வந்து அதிருப்தியால கிளம்புறாங்க, கட்சி விட்டு போறாங்க. இப்ப ப- பர்வீன் ஒருத்தர் கூட போனாரு. அவரோட ஸ்டேட்மெண்ட் பார்க்கும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க பேசுறதே வந்து தலைவர் கேட்க மாட்டாரு, எங்களை ஒருமையில பேசுறாரு, உடனே எங்களை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து எங்களை அடிக்க வராரு, வெளியே அமிச்சிட்டாங்கன்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சியில அந்த நெல்லை மாவட்டத்தில் நடந்த கட்சியில இவரு கூட்டு வந்த ஆட்கள் தான் ரொம்ப அதிகம். அதனால கிட்டத்தட்ட சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்டேஜ் மக்கள் வெளியேறிட்டாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். அவர் பர்வீன் கூட வெளியேறிட்டாங்கன்னு கேள்விப்பட்டோம். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்வினா, இதே மாதிரி வந்து அரு அதிருப்தியால நீங்க ஒருமையில பேசி ஒருமையில பேசி இப்போ உங்க சாட்டை துரைமுருகன் வந்து அடிக்கிற வந்து இந்த மாதிரி பேசி உங்க உறுப்பினர்கள் எல்லாம் வந்து ஒரு ஒருத்தரா பிரிஞ்சு போயிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நிப்பாட்ட ஆள் இல்லாம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க?
அதாவது கட்சியில இருந்து உள்கட்சி பூசல்ன்றது எல்லா கட்சியிலுமே இருக்கு தமிழ்நாட்டில். நாம் தமிழர் கட்சின்றது கிடையாது. இது வந்து கட்சி கலைஞ்சு போகுது, காணாம போகுதுன்றத மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஊடகங்கள் இதை பத்தி பேசுது பெருசா. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்மறையான விமர்சனங்களை மட்டும்தான் ஊடகங்கள் பேசும், நல்ல விஷயங்கள்லாம் பேசாது. அதில் அதை பார்த்துட்டு தான் நீ கேட்குற. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே நாம் தமிழர் கட்சியில் முக்கியமான ரெண்டு பேர், ஒன்று வந்து கல்யாண சுந்தரம், இன்னொருத்தர் வந்துட்டு ராஜீவ்காந்தி. இந்த ரெண்டு பேர் சீமானுடைய தளபதி படையில் ரொம்ப முக்கியமான ரெண்டு பேர். இப்போ இருக்கிற துரைமுக முருகன்லாம் அப்போது அந்த அளவுக்கு கிடையாது. அவங்க ரெண்டு பேர் தான் முக்கியமாக இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரெண்டு பேரும் கட்சியை விட்டு வெளியில் போனாங்க. கோயம்புத்தூர்ல இருந்தார் இவர் கல்யாண சுந்தரம்.
ஏன் அப்படி ரெகுலரா போயிட்டு இருக்காங்கன்னு நான் கேட்கறேன். உங்க கட்சி விட்டு ஏன் போயிட்டே இருக்காங்க?
கட்சியில இருந்து போறது நாம் தமிழர் கட்சியில மட்டும் கிடையாது. திமுகல இருந்து பிரிஞ்சு அதிமுக போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதிமுகல இருந்து திமுகவுக்கு போனவங்களும் இருக்காங்க.
இல்ல, முக்கியமான ஆளுங்க போலியே. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துல பாத்தீங்கன்னா துரைமுருகன் ஐயா, பொன்முடி ஐயா, கே நேரு ஐயா, இவரு டி ஆர் பாலு எல்லாம் எத்தனையோ வருஷமா இருக்காங்க.
எல்லாருமே இல்ல இல்ல எம்எல்ஏவா எம்எல்ஏவா இருந்தவங்க, எம்பி எம்எல்ஏவா இருந்தவங்க, எம்பியா இருந்தவங்களே போயிருக்கிறாங்க உங்க கட்சியிலலாம்.
ஆ ராசா அவர்கள்.
எங்க கட்சியில யாரும் அந்த மாதிரி கவுன்சிலரா கூட இருந்தது கிடையாது. அப்படின்னும் போது நீ பெரிய தலைவர்கள்னு சொல்ல வேண்டியது இல்லை.
அதனாலதான் உங்களுக்கு ஒரு வேளை புரியுதோ நம்ம. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல எப்படி சொல்லுவீங்க போறீங்க?
ரெண்டாயிரத்தி சொல்றேன் இரு, சொல்ல வரேன் சொல்ல வரேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவங்க ரெண்டு பேரும் வெளியில போனோன்னே நாம் தமிழர் கட்சி காலி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தேர்தலில் ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னாங்க.
அதுக்குள்ள எப்படி கரெக்ஷன் போறீங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் கமலும் வந்து நின்னார். நாம் தமிழர் வாங்கின வாக்கு எண்ணி வாக்கு சதவீதம் மூணு புள்ளி எட்டு விழுக்காடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எல்லாரையும் நிப்பாட்டினோம். சரிக்கு சமமாக பெண்கள் ஐம்பது விழுக்காடு, ஆண்கள் ஐம்பது விழுக்காடு நிறுத்தணும்.
அதெல்லாம் தெரியும் எங்களுக்கு. ம்.
நாங்கள் வாங்கின ஓட்டு சதவீதம் ஆறு பர்சன்டேஜ், ஆறு விழுக்காடுக்கு மேலே வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு
அப்ப இளைஞர்கள் ரொம்ப இதா இருந்தாங்க, ஆர்வமா இருந்தாங்க அவங்க சேர்றதுக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே மாதிரியே நடுவில் நிறைய பேர் வெளியில் போனாங்க போனாங்கன்னு தான் சொல்லியிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் வந்துச்சு. நாற்பது இடத்துலையும் வேட்பாளர் நிறுத்தினோம். இருபது பெண்கள், இருபது ஆண்கள், பதிமூணு மருத்துவர்கள் முதற்கொண்டு அதில் நின்னாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கி தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வெறும் பதினாறு வருஷத்தில் வந்துட்டோம். கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி முப்பது வருஷமாக தமிழ்நாட்டில் இருந்துச்சு. இப்போ தான் அவங்க அங்கீகாரம் பெற்றிருக்கிறாங்க, அதுவும் திமுகவோட கூட்டணி வச்சு. ஆனால் நாம் தமிழர் கட்சி யாரு கூடயும் கூட்டணி வைக்காம புது சின்னம் மைக்கு சின்னத்தை வச்சுக்கிட்டு விவசாய சின்னத்தையும் பிடிங்கிட்டாங்க. அந்த சின்னத்தை வச்சு இவ்வளோ பேர் வெளியில் போகிறாங்க, கட்சியே காணாம போகுதுன்னு சொல்கிற இடத்துல முப்பத்தாறு லட்சம் ஓட்டு வாங்கி எட்டு பர்சன்ட் மேலே வாங்கி தமிழ்நாட்டில் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறி இருக்கிறோம்.
இப்பயும் நீங்க அதே தான் சொல்றீங்க, கட்சி காலியாகுது, கட்சி காலியாகுது, கூடாரம் காலியாகுதுன்றீங்க.
நீங்க ஒரு நிமிஷம்
இருபத்தாறுல தேர்தல் வருது, நீங்க பார்க்க தான் போறீங்க என்ன நடக்குதுன்றத.
இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அதே மாதிரி பாதிக்கு பாதி சரிசமம் ஆண்கள் பெண்கள் நிறுத்துவாங்க. நீங்க நிச்சயமா அதை பார்ப்பீங்க.
நான் சொல்ல வர்றது உங்களுக்கு நான் சூசகமாக சொன்ன உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் நேராகவே சொல்கிறேன். இது முன்னாடி நீங்கள் நடந்ததெல்லாம் நீங்கள் சொன்னீங்க உண்மைதான், அது மறுக்கப்பட வேண்டியதில்லை. எல்லாமே நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நீங்கள் ஓட்டு விழுக்காடுல அதிகமாக வாங்குனீங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினீங்க, அதெல்லாமே ஒத்துக்கொள்ள வேண்டியது தான். இளைஞர்கள் உங்கள் பின்னாடி வந்தாங்க, உங்கள் தலைவரோட உற்சாகமான எழுச்சியான பேச்சை கேட்டு எல்லாம் வந்தாங்க, அதெல்லாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. நான் இப்போ டைரெக்டாக உங்களை கேட்குறேன், தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து டிவிகே கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இது இவ்வளோ நாள் நடந்த பிளவோட இப்போ நிறைய கூட்டங்கள் போகுது. நான் கேட்க வரது உங்களுக்கு திருப்பியும் புரியும்னு நினைக்கிறேன்.
புரிஞ்சுது புரிஞ்சுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு இத்தனை சதவீத ஓட்டு நீங்கள் எட்டு பர்சன்டேஜுக்கு அட்லீஸ்ட் எட்டு பர்சன்டேஜ் வாங்குவீங்களா, இல்லை அதுக்கு கீழே போவீங்களா, இல்லை அதுக்கு மேலே வாங்குவீங்களா? நீங்கள் வந்து இப்படியே உங்கள்கிட்ட உறுப்பினர்கள் எல்லாம் வந்து தளபதி பக்கம் போயிட்டாங்கன்னா உங்களோட நிலைமை என்ன? திருப்பியும் நீங்கள் அங்கீகாரப்பட்டு பெற்றுட்டீங்க இல்லைன்னு சொல்ல, பட் திருப்பி உங்கள் கட்சி நிலைமை கீழே போகுமே, அதுக்கு என்ன நீங்கள் ஸ்டெப் எடுப்பீங்க? அதுதான் நான் டேரெக்டாக உங்களுக்கு கேட்குறேன். நீங்கள் பழைய ஹிஸ்ட்ரி சொல்ல அது நமக்கு எல்லாமே தெரியும். இப்போ அட் பிரசன்ட் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் பிளான் என்னன்னு நான் கேட்குறேன். உங்கள் அண்ணன் தலைவர் சீமான் எப்படி அதை ஹேண்டில் பண்ண போறாரு?
இதுக்கான பதில் எல்லாமே அடுத்த வீடியோல நீங்க பாப்பீங்க.
எழுதிட்டு வந்து சொல்லுவான்.
ஏய் அப்புறம் எப்போதான் நிறுத்துறது இந்த வீடியோவை? ஏற்கனவே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வீடியோ ஓடிடுச்சு. தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ நேரம் பார்ப்பாங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நம்ம திரும்பவும் இது டாபிக் இது தொடரும்.
அடுத்த நெக்ஸ்ட் வீடியோல இதுக்கான பதில் நீங்க முதல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டு மத்ததை நம்ம போவோம்.
இதில் தான் நான் ஆரம்பிப்பேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்றது என்னன்னா, நாங்கள் வந்து ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு, இது ஒரு காமன் டிபேட் தான். இதில் வந்து நான் வந்து கட்சியில் செயல்படலாம் இல்லை. நான் எதுக்கு இவர் இவ்வளோ கேள்வி கேட்குறேன் அப்படின்னா, இத்தனை வருஷம் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்னோட என்னோட தாத்தா முன்னோர்கள்லேருந்து இரு நாங்கள் ஓட்டு போட்டுட்ருக்கோம். எங்கள் அப்பாலேருந்து எல்லாம் நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் நாங்கள் சாரி திராவிட முன்னேற்ற கட்சியில் முன்னேற்ற கழக கட்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் எது எந்த விஷயத்தில் பேச வந்தோம்னா, இப்போ நாம் தமிழர் அவரோட எழுச்சியான பேச்சுகள், அவருடைய சிந்தனைகள், இந்த தமிழை குறித்து அவர் அவங்களோட கொள்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குது. பட் ஆனால் சில விஷயங்கள்னால இன்னும் எங்களுக்கு தயக்கம் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அதை கிளாரிஃபை பண்ண தான் இந்த வீடியோஸ். இது ஜாலியாக எடுத்துக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.